Good evening friends. மூணு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தனலட்சுமியோட ட்ரா நம்பர் பதினாறுக்கான Kerala Lottery Guessing பார்க்க போகிறோம். மூணாம் தேதிக்கான கெஸ்ஸிங் பார்க்குறதுக்கு முன்னாடி ரெண்டுக்கான என்னோட கெஸ்ஸிங் என்ன அப்படின்னு பார்ப்போம். ரெண்டாம் தேதிக்கான என்னோட கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா எப்படி நம்பர் பாஸ் ஆகிருந்துச்சு அப்படின்னு சொல்லியிருந்தேன். இதை பேஸ் பண்ணி வந்துச்சுன்னா ஏழு ஆறுன்னு நேற்று கொடுத்துருந்தேன், இன்றைக்கி பாஸ் ஆகிருக்கு. பட் ஏபியில் ஐம்பத்தொன்பது இல்லை பிசியில் பதினொன்று கொடுத்தேன். அது இல்லாமல் ஜீரோ வந்தால் டபுள் டூ அப்படிங்கிறத பேஸ் பண்ணி கொடுத்தேன். அது இல்லாமல் நாலு ஆறு மூணு அப்படிங்கிற நம்பர் கொடுத்தேன். ரிசல்ட்டை பார்த்தீங்க அப்படின்னா நாலோட பவர் ஏழு, ஏழு ஆறு மூணு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. ட்ரா நம்பரை பேஸ் பண்ணி வந்துச்சு அப்படின்னா நாலு ஆறு மூணு அப்படின்னு கொடுத்தேன். ரிசல்ட்டு ஏழு ஆறு மூணு அப்படிங்கிறது ரிசல்ட்டு. பிசி பாஸ் ஆகிருக்கு. நேற்றும் பிசி பாஸ் ஆகிருந்துச்சு, இன்றைக்கும் பிசி பாஸ் ஆகிருக்கு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த சார்ட்லேயே ஏழு ஆறு அப்படிங்கிறது பிசியில் பாஸ் ஆகிருக்கு. சாரி, ஏபியில் ஏழு ஆறு பாஸ் ஆகிருக்கு, ஏழு ஆறு பாஸ் ஆகிருக்கு. ஸோ இதை பேஸ் பண்ணியே பாஸ் ஆச்சுன்னா பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு இருக்குது, இல்லை ஆறு நாலு, ரெண்டு நாலு, ஏழு ஆறு ரெண்டு நாலு, பக்கத்தில் ஜீரோ ரெண்டு. கண்டிப்பாக இந்த ரெண்டு நம்பரில் எனி ஒன் நம்பர் வர சான்சஸ் இருக்கும். ஏழு ஆறு பக்கத்தில் பார்த்தோம் அப்படின்னா ரெண்டு நாலு இல்லை நாலு ரெண்டு, ஜீரோ ரெண்டு அல்லது ரெண்டு ஜீரோ அப்படிங்கிற இந்த நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே ஆறு மூணு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா மூணு ரெண்டு இருக்குது. டபுள் டூ வந்துச்சுன்னா த்ரீ டபுள் டூ வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். இல்லை ஆறு மூணு அப்படின்னா அதுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா நாலு ரெண்டு அப்படிங்கிறது இருக்குது. இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் நாலு ரெண்டுங்கிறது இருக்குது. ஸோ பிசியில் நாலு ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். ஆறு மூணு நாலு ரெண்டு, நாலு ரெண்டு கண்டிப்பாக பாஸ் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்கலாம் பிசியில். இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் நாலு ரெண்டு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன், இருபத்தி ரெண்டு அப்படிங்கிறதும் கொடுத்துருக்கேன் அந்த சார்ட்டில் இருந்து. ஸோ இன்றைக்கான கெஸ்ஸிங்கில் பார்த்தோம் அப்படின்னா மூணு சார்ட்டில் மூணு பிளேஸ் எடுத்திருக்கேன்.
இதில் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ ஃபைவ் ஒன் நேற்றைய ரிசல்ட்டு பார்த்தோம் அப்படின்னா ஐநூற்றி பத்து அஞ்சு ஒன்று அப்படிங்கிற ரெண்டு நம்பர் பாஸ் ஆகிருக்கு. இதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஆறு மூணு அப்படிங்கிற மூணு நம்பருமே பாஸ் ஆகிருக்கு. ஸோ இது கீழே இருக்கக்கூடிய நம்பர்ஸ் அல்லது மேலே இருக்கக்கூடிய நம்பர்ஸை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கலாம். கீழே பார்த்தோன்னா எட்நூற்றி ஏழு தொள்ளாயிரம் இருக்குது. மேலே பார்த்தோன்னா அறுநூற்றி முப்பத்தி ஒன்று தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு இருக்குது. இதை பேஸ் பண்ணி வரலாம். இப்போ இதுக்கு இங்கே பார்த்தோம் அப்படின்னா அறுபத்தி மூணு இருக்குது, பிசி அறுபத்தி மூணு இருக்குது. இதுக்கு இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி அஞ்சு ஒன்று ஆறு மூணு அப்படிங்கிறது ஆறு ஒன்று சரி ஆறு மூணு அஞ்சு ஒன்று அப்படிங்கிறது இந்த ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு. எகைன் மூணு வந்துச்சு அப்படின்னா மூணு ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். எகைன் மூணு வந்துச்சுன்னா முப்பத்தி அஞ்சு அல்லது முப்பத்தி ஒன்று வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். முப்பத்தி அஞ்சு அல்லது முப்பத்தி ஒன்று வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை நயன் வந்துச்சு அப்படின்னா, ஏன்னா ஏழு ஆறு மூணு ஆறோட பவர் அஞ்சு அல்லது ஒன்பது. இப்போ ஒன்பது வரும்னு நினச்சிங்கன்னா தொண்ணூற்றி எட்டு வர சான்ஸ் இருக்கும், தொண்ணூற்றி ஒன்பது வர சான்ஸ் இருக்கும், தொண்ணூறு வர சான்ஸ் இருக்கும். ஒன்பது வந்துச்சுன்னா தொண்ணூற்றி எட்டு, தொண்ணூற்றி ஒன்பது, தொண்ணூற்றி மூணு, தொண்ணூறு அப்படின்னு வர்றதுக்கான சான்சஸ் இதில் இருக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சார்ட்டில் சைபர் அஞ்சு ஏழு சைபர் அஞ்சுங்கிறது பாஸ் ஆச்சு. ஐநூற்றி பத்து அப்படிங்கிறது அஞ்சு ஜீரோ பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஆறு மூணு அப்படிங்கிற நம்பர் பாஸ் ஆகிருக்கு. அதுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா ஆறு ஒன்று மூணு. இங்கே பார்த்தோன்னா ஒன்று மூணு அல்லது மூணு ஒன்று இருக்குது. இங்கேயும் பார்த்தோம் அப்படின்னா அதுக்கு மேலே நம்பர் வந்து மூணு ஒன்று அல்லது ஒன்று மூணு இருக்குது. ஸோ எகெயின் மூணு வந்துச்சுன்னா மூணு ஒன்று அல்லது ஒன்று மூணு வர சான்சஸ் இருக்கும். இல்லை ஒன்பது வந்துச்சு அப்படின்னா ஆல்ரெடி தொண்ணூறு அப்படிங்கிறத அங்கே சொல்லியிருக்கேன், தொண்ணூறுங்கிறது இருக்குது. இங்கேயும் தொண்ணூறு, இங்கேயும் தொண்ணூறு அப்படிங்கிறது இருக்குது. Nine zero nine seven nine five nine zero nine eight nine three nine zero அப்படிங்கிறது நைனை பேஸ் பண்ணி வர சான்சஸ் இருக்கும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு சார்ட்டு. இந்த சார்ட்டில் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லைனை பேஸ் பண்ணி, அதாவது நூற்றி நாற்பத்தி அஞ்சு அறுநூற்றி ஐம்பது நூற்றி மூணு எழுநூற்றி பதினஞ்சு அப்படிங்கிற இந்த ரெண்டு நம்பர்ஸை பேஸ் பண்ணி பாஸ் ஆகிருக்கு.
அஞ்சு ஒன்று ஜீரோ ஐநூற்றி பத்து அப்படிங்கிறது. அதாவது ஃபஸ்ட்டு நாலு நம்பர் ஐம்பது பதினஞ்சு. இதை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அஞ்சு ரெண்டு தடவை பாஸ் ஆகிருக்கு. ஸோ அஞ்சு ஒன்று ஜீரோ அப்படிங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அடுத்த நாலு நம்பரை பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஆறு மூணுங்கிறது பாஸ் ஆகிருக்கு. அதுலேயும் அஞ்சு அப்படிங்கிறது இருக்குது நாலு நம்பரை பேஸ் பண்ணி. அடுத்தது பேஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா பதினாலு பத்து இருக்குது. பதினாலு பத்து. ஸோ இங்கே பாஸ் ஆனது மாதிரி இந்த நம்பரை பேஸ் பண்ணி பாஸ் ஆச்சு அப்படின்னா பதினாலு பத்து, சைபர் பதினாலு இல்லை நூற்றி நாலு நூற்றி நாற்பது அப்படிங்கிற நம்பர் வர்றதுக்கான சான்சஸ் இருக்கும். இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஃபஸ்ட்டு கொடுத்தது நாற்பத்தி ரெண்டு பிசியில் இருபத்தி ரெண்டு டபுள்ஸ் வந்துச்சுன்னா ஒன்பது வந்தால் தொண்ணூற்றி எட்டு இல்லை எட்டோட பவர் மூணு தொண்ணூற்றி மூணு. ஜி டபுள்ஸ் வந்துச்சுன்னா double zero double one already double two கொடுத்துருக்கேன். டபுள் நைன் அப்படிங்கிறத சொல்லியிருக்கேன். ஒன் மூணு வந்துச்சுன்னா முப்பத்தி ஒன்று வர சான்சஸ் இருக்கும். தொண்ணூறு ஜீரோ வந்துச்சுன்னா தொண்ணூறு அல்லது ஜீரோ ஒன்பது வரலாம். அது இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் கொடுத்த நம்பர் லாஸ்ட்டாக நூற்றி நாலு பாக்ஸில் சைபர் பதினாலு அல்லது நாற்பத்தி ஒன்று நானூற்றி ஒன்று நானூற்றி பத்து ஐநூற்றி பத்து பாஸ் ஆகிருக்கு. ஸோ எகைன் நானூற்றி பத்து வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். அந்த மாதிரி நூற்றி நாலு அப்படிங்கிற நம்பர் ஜீரோ ரெண்டு அப்படிங்கிறது கொடுத்துருக்கேன். ஜீரோ ரெண்டு வந்துச்சு அப்படின்னா சைபர் ரெண்டு ஒம்பது அல்லது சைபர் ஒம்பது ரெண்டு வர்றதுக்கான சான்சஸ் இருக்கலாம். சைபர் இருபத்தி ஒன்பது அல்லது சைபர் தொண்ணூற்றி ரெண்டு ஆல் போர்டில் ஜீரோ ரெண்டு. அது இல்லாமல் ஏழு அஞ்சு அப்படிங்கிற நம்பர். இப்போ அந்த சைபர் இருபத்தி ஒன்பது அல்லது தொண்ணூற்றி ரெண்டு எப்படி கொடுத்தேன்னா மூணு சார்ட்லேயுமே இருக்குது. இங்கே பார்த்தோன்னா ஜீரோ ஒன்பது அல்லது ஒன்பது ஜீரோ, இங்கே ஜீரோ ரெண்டு. இப்போ டபுள் ஜீரோ வந்துச்சுன்னா டபுள் ஜீரோ டூ வரலாம், டபுள் ஜீரோ நைன் வரலாம், இல்லை ஜீரோ நைன் ஜீரோ. இங்கே ஜீரோ நைன், இங்கே ஜீரோ டூ. சிங்கிள் ஜீரோ வந்துச்சு அப்படின்னா zero nine zero two zero nine two அப்படின்னு வரலாம். அடுத்ததில் பார்த்தீங்கன்னா ரிசல்ட் வந்த ரெண்டு பிளேஸு கீழே பார்த்தோம் அப்படின்னா நைன் ஜீரோ டூன்னு இருக்குது. நைன் ஜீரோ டூ இங்கே பார்த்தோம் அப்படின்னாலும் nine zero zero two nine zero two, இங்கேயும் நைன் ஜீரோ டூ. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்த ரிசல்ட்டுக்கு மேலே பார்த்தோம் அப்படின்னா two nine zero zero two nine zero nine two அப்படிங்கிறது இருக்குது. அதனால் மூணு சார்ட்லேயும் இருக்கிறதுனால zero two nine or zero nine two அப்படிங்கிற நம்பர்ஸ் வர சான்சஸ் இருக்கலாம். இல்லை நூற்றி நாலு பாக்ஸில் வர சான்சஸ் இருக்கலாம். எழுபத்தி அஞ்சு எது கொடுத்தோம் அப்படின்னா இங்கே பார்த்தோம் அப்படின்னா ஏழு ஆறு எழுபத்தி ஆறு, எழுபத்தி ஆறுங்கிறது எழுபத்தி அஞ்சை வர சான்ஸ் இருக்கலாம்.
ஏபியில் எழுபத்தி ஆறு, பிசியில் வந்துச்சுன்னா எழுபத்தி அஞ்சா வர சான்ஸ் இருக்கும். பி பிசியில் ஏழு ஆறு ஏழு அஞ்சு. ஸோ பிசியில் எழுபத்தி அஞ்சு வரவும் சான்ஸ் இருக்கலாம். இங்கே பார்த்தோன்னா ஒன்று ஏழு அஞ்சு இருக்குது. இங்கே சைபர் ஏழு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஆறு ஏழு அஞ்சு ஒன்னோட பவர் ஆறு. இங்கே பார்த்தோன்னாலும் ரெண்டு நம்பரை பேஸ் பண்ணி ஆறு ஏழு அஞ்சு. இப்போ ஏழு அஞ்சு அப்படிங்கிறது பிசியில் வந்துச்சுன்னா ஆறு எழுபத்தி அஞ்சு வர சான்சஸ் இருக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மூணு சார்ட்டை பேஸ் பண்ணி எப்படி வந்திருக்குன்னு கொடுத்துருக்கேன். என்ன நம்பர்ஸ் வரலாம் அப்படின்னும் கொடுத்துருக்கேன். உங்களோட கெஸ்ஸிங்கில் என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து ப்ளே பண்ணுங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர்ஸ் இல்லை, எப்படி வந்திருக்கு, எந்த மாதிரி நம்பர்ஸ் வரலாம் அப்படிங்கிறது. ரெண்டு நாள் பார்த்தோம் அப்படின்னா பிசி பாஸ் ஆகிருக்கு. ஃபஸ்ட்டு டே பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து, எழுநூற்றி பத்து, நூற்றி பத்து கொடுத்துருந்தேன் பிசி பாஸு. இன்றைக்கி நாலு ஆறு மூணு கொடுத்துருந்தேன். ரிசல்ட்டு ஏழு ஆறு மூணு பவர் நம்பராக வந்திருக்கு. ஸோ இந்த மந்த்து டூ டேஸ் பார்த்தோம் அப்படின்னா பிசி பாஸ் ஆகிருக்கு. வரக்கூடிய நாட்களும் ஃபுல் நம்பர் பாஸ் ஆகும். அதனால் சார்ட் பாருங்கள், சார்ட்டை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. என்ன நம்பர்ஸ் வரும் அப்படிங்கிறத கொடுத்துருக்கேன். இந்த நம்பர்ஸ் உங்களோட கெஸ்ஸிங்கில் வருதான்னு பாருங்கள். வந்தால் நீங்கள் ப்ளே பண்ணலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள். சொல்கிற பிளேஸை பேஸ் பண்ணி நம்பர்ஸ் எடுங்க. Okay friends, all the best. Thank you.